சித்தர்களால் இந்த உலகுக்கு சொல்லப்பட்ட, அறிமுகம் செய்யப்பட்ட அபூர்வமான சில காற்றுகள், அதனுடைய வலிமைகள், அது கொடுக்கக்கூடிய பலன்களை பற்றி நம்ம பேசியிருக்கோம். இன்னைக்கு நாம் விவஸ்தன் என்ற காற்றை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு முத்திரையை செய்கிறதின் மூலமாக நம்ம உடம்புல இருக்கிற எல்லா விதமான நோய்களையும் குணப்படுத்த முடியுமா? குணப்படுத்த முடியாத நோய்களை குணப்படுத்த முடியுமா? கண்டிப்பாக முடியும். ஒரு முத்திரை செய்கிறதின் மூலமாக என் வாழ்க்கையில் என்னை துரத்திக்கிட்டே வரக்கூடிய தோல்விகளையும் தடைகளையும் பிரச்சனைகளையும் விரட்டிட முடியுமா? கண்டிப்பாக முடியும். ஒரு முத்திரை செய்கிறதின் மூலமாக எனக்கு செல்வ வளங்களை, சகலவிதமான பொருளாதார மேம்பாடுகளை, ஒரு ஆரோக்கியத்தை, ஐஸ்வர்யத்தை எல்லாம் இழுத்துக்க முடியுமா, ஈர்த்துக்க முடியுமா? கண்டிப்பாக முடியும். ஒரு முத்திரை செய்கிறதன் மூலமாக உடம்பை மனசை ஆரோக்கியமாக வச்சுக்க முடியுமா? திருப்தியாக வச்சுக்க முடியுமா? அமைதியாக வச்சுக்க முடியுமா? நிதானமாக வச்சுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும். ஒரு முத்திரையை செய்வதனால என் வாழ்க்கையே மாறிடுமா? நான் நினைச்சபடி வாழ முடியுமா? கண்டிப்பாக முடியும். குருவே சரணம். சித்தர்களால் இந்த உலகுக்கு சொல்லப்பட்ட, அறிமுகம் செய்யப்பட்ட அபூர்வமான சில காற்றுகள், அதனுடைய வலிமைகள், அது கொடுக்கக்கூடிய பலன்களை பற்றி நம்ம பேசியிருக்கோம். இன்னைக்கு நாம் விவஸ்தன் என்ற காற்றை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், இது என்ன விவஸ்தன் ஒரு காற்று இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. அது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாரையும் இருக்குது, பிரபஞ்சத்திலையும் இருக்குது. அந்த விவஸ்தன் ஏன் பேர் வைக்கிறாங்க? விவஸ்தன் அப்படின்னா என்னது? அது ஏன் அந்த காற்றுக்கு அப்படி ஒரு பேர் வந்துச்சு? நம்ம பேசும்போது சொல்லுவோம், சரியான விவஸ்தை கட்ட மனுஷனாக இருக்கியா, ஒரு விவஸ்தையே இல்லையா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது எதை எப்போ செய்யணும், எதை எப்போ பேசணும், அந்த சரியான நேரம், சரியான இடம் அறிந்து, சரியான அளவறிந்து செயல்பட முடியாததுக்கு என்ன சொல்லணும்னா விவஸ்தை இல்லைன்னு சொல்லுவோம். அப்போ விவஸ்தை இல்லைன்னா என்ன அர்த்தம்? நமக்கு உடம்புக்குள்ளார இருக்கக்கூடிய விவஸ்தன் அதனுடைய ஆரோக்கியத்தில் இயல்பாக இல்லை, அதனுடைய இயல்பான ஆரோக்கியத்தில் விவஸ்தன் இல்லைன்னு அர்த்தம். அப்படி இருந்தால் என்னாகும்? மனிதன் தன்னிலை தவறுகிறான், தன்னுடைய அறிவை, தன்னுடைய ஞானத்தை, தன்னுடைய ஆளுமையை இழக்கிறான் அப்படின்னு அர்த்தம். எவ்வளோ பெரிய ஒரு உண்மை பாருங்க. விவஸ்தன் அப்படிங்கிற காற்றை தான் நம்ம பேச்சு வழக்கில் விவஸ்தை விவஸ்தைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இது எப்போ உள்ளே வரும் நம்ம உடம்புக்குள்ளே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குழந்தையா பிறந்து இந்த உச்சிக்குழி திறந்திருக்கிற வரைக்கும் விவஸ்தன் சைலண்டாக இருக்கும். உச்சிக்குழி மூடின உடனே விவஸ்தன் தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த வெக்கம், மானம், சூடு, சொரணை, நல்லது கெட்டது, சிரிப்பு, அழுகை, இந்த மாதிரி எல்லாம் நமக்கு உணர்வின் அடிப்படையில் உருவாகுது இல்லையா? இதெல்லாம் விவஸ்தன் வந்ததுக்கப்புறம் தான்.
விவஸ்தன் வந்ததுக்கப்புறம் தான் தீயை பார்த்தா சுடும், தண்ணியில் இது சாக்கடை, இதில் கால் வைக்கக்கூடாது, இது எனக்கு நல்ல சட்டை, இந்த கலர் எனக்கு பிடிக்காது, இந்த சாப்பாடு எனக்கு பிடிக்கும், இதை இப்போ செஞ்சால் நல்லாயிருக்கும், அவர்கிட்ட இப்படி பேசினா நல்லாயிருக்கும் இப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தேவையானதை தேவையான நேரத்தில் தேவையான அளவில் எடுக்கக்கூடிய அந்த அறிவு வருது இல்லையா, இது விவஸ்தனால தான் வரும். நல்லா கவனிச்சுக்கங்க. ஒருத்தன் நல்ல அறிவாளியாக இருக்கிறான், ஞானியாக இருக்கிறான், முற்றும் தெரிஞ்சவன், முற்றும் முக்காலம் உணர்ந்தவனாக இருக்கிறான் அப்படின்னா விவஸ்தன் நல்லா இருக்கணும்னு அர்த்தம். விவஸ்தன்கிற காற்று நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். அவரால் தான் நல்ல அறிவார்ந்த, நல்லா சிந்திக்கக்கூடிய ஒரு ஞானம் மிகுந்த ஒரு செயல்களெல்லாம் செய்ய முடியும். இந்த விவஸ்தன் வரக்கூடிய நேரம் உச்சி குழி மூடியவுடன் இந்த உடம்புக்குள்ளே வர்றாரு. இந்த விவஸ்தனுக்குன்னு ஒரு வர்ணம் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா சாம்பல் நிற வர்ணம். இந்த விவஸ்தனுக்குன்னு ஒரு பீஜம் இருக்குது. அதாவது பீஜம்னு சொல்லக்கூடியது ஓசை. இது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த கிரிக்கெட் பூச்சி சவுண்டு கொடுக்கும், பிரபஞ்ச ஓசைன்னு சொல்லுவாங்க. அதாவது உதடு ஒட்டினா இம்முன்னு போயிடும், அது பீஜம் ஆயிரும். இது உதடுகள் ஒட்டாமலே சொல்லக்கூடியது அப்படின்னு சொல்லி ஒரு ஓசை. இதுதான் இந்த விவசன் என்ற காற்றினுடைய ஓசை. சரி, இந்த விவசன் என்ற காற்றை தூண்டக்கூடிய, இந்த விவஸ்தன் என்ற காற்றினுடைய ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடிய சில பொருட்கள் இங்கே இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா புனுகு, வெட்டிவேர், இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விவஸ்தன் என்ற காற்றை அதனுடைய ஆற்றலை அதிகப்படுத்தி தரக்கூடிய பொருட்கள். புனுகு, வெட்டிவேர், ஜவ்வாது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதனுடைய ஆற்றலை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு சில பொருட்கள். இதை பயன்படுத்துறது மூலமாக, பயன்படுத்துகிற நுணுக்கத்தின் மூலமாக என்ன பண்ண முடியும் அப்படின்னா விவஸ்தனுடைய ஆற்றல் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக ஆரம்பிக்கும். இதனுடைய பயன்படுத்தக்கூடிய அந்த நுணுக்கம், அதை பயன்படுத்துறதுக்கான அந்த ஓசையை பயன்படுத்தும் நுணுக்கம், இதெல்லாம் நம்ம நல்ல குருவின் முன்னால் இருந்து உபதேசம் வாங்கி நம்ம பயன்படுத்த ஆரம்பித்தோன்னா விவஸ்தன் நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். அவர் எப்படி இருப்பார்? அறிவுபூர்வமான செயல்பாடு. எதை எப்போ செய்யணும், எப்படி செய்யணும், எப்படி செஞ்சால் நமக்கு நல்ல பேர் புகழ் கிடைக்கும், எல்லாரும் பாராட்டும்படியான, எல்லாரும் நாம் செய்யக்கூடிய காரியங்களை அங்கீகரிக்கும்படியான, இப்படி உலகத்திற்கு பொருந்தக்கூடிய நல்ல உயர்நிலை வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு இந்த விவசன் சப்போர்ட் பண்ணார். அந்த விவசன் நல்ல ஒரு ஆக்டிவாக நல்ல திறம்பட வேலை செய்கிறவங்க தான் பார்த்திங்கன்னா சித்தர்கள், மேதைகள், ஞானிகளாக வருவாங்க, யோகிகளாக வருவாங்க. அதுதான் இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம். குருவே சரணம்.